Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு 42 இன்ச் அளவுள்ள ஒரு blouse cutting தான் பார்க்க போகிறோம். நான் ரெண்டு ப்ளவுஸாக கட் பண்ண போகிறேன். ரெண்டு ப்ளவுஸை ஒரே நேரத்தில் கட் பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஸோ ரெண்டு ப்ளவுஸையும் ஃபோல்டட் எட்ஜ் நம்ம பக்கமும் ஓப்பன் எட்ஜ் ஆப்போசிட் பக்கம் இருக்கிற மாதிரி ரெண்டு ப்ளவுஸையுமே மடித்து போட்டிருக்கேன். ரெண்டுமே வந்து ஃபோல்டட் எட்ஜ் நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் எட்ஜ் வந்து ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி மடித்து போட்டிருக்கேன். ஸோ ரெண்டும் ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டாக ஈவனாக இருந்தால் தான் கிளாத்து கட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கீழே அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தை எப்போதும் போல் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து டிப்டாப் கிளாத்து. ஸோ அதுக்காக நம்ம வந்து மெயின் மெட்டீரியல் தான். ஸோ 1.5 இன்ச் தையலுக்காக கீழே விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இந்த 1.5 இன்ச்சு வந்து மடித்து தைக்கிறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 15 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக சேர்த்து 15.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க 15.5 இன்ச்சில். இப்போது இந்த இதை வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கழுத்து அகலம். கழுத்து அகலம் வந்து 2.75 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ 42 இன்ச்சுக்கு 2.75 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 3.25 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ கழுத்துக்கு வரைகிறதுக்கு ட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி 3.25 இன்ச்சில் வச்சு ஆம்கோல் ரவுண்ட் வரைகிறதுக்காக ஆம்கோல் லென்த்து வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 42 இன்ச்சு. ஸோ 42 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 10.5 இன்ச்சு வரும். ஸோ 10.5 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதே அளவு ஸோ 10.5 இன்ச்சுன்றப்போ அதோட ஆம்கோல் ஹைட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 5 இன்ச்சு. மேலே நான் மார்க் பண்ணல, அரை இன்ச்சு விட்டுட்டு தான் மார்க் பண்ணுறேன், 5 இன்ச்சு. ஸோ அந்த 10.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எதுக்காக ஆம்கோல் ஹைட்டை அதுக்கப்புறம் மார்க் பண்ணேன் அப்படின்னா 42 இன்ச் அப்படின்றப்போ உங்களுக்கு ஆம்கோல் ஹைட் வந்து 5 இன்ச்சு இருந்தால் போதும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு செஸ்ட் ரவுண்டை மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆம்கோல் ஹைட்டை மார்க் பண்ணேன். அதே அளவை கீழேயும் மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கழுத்து உயரம் வந்து 10.5 இன்ச்சு. ஸோ அந்த 10.5 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம். ஸோ இதை ஒரு லைன் போட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் ரவுண்டும் கழுத்து ரவுண்டும் வரைஞ்சிக்கலாம். யூனெக்கு தான். ஸோ கழுத்து ரவுண்டும் ஆம்கோல் ரவுண்டும் சிடியை வச்சே ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சு வரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 9 இன்ச்சு இருக்கும். ஸோ ஆம்கோல் ரவுண்டு 9 இன்ச்சு நமக்கு கரெக்டாக வருது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க 9 இன்ச்சு இருக்கா என்னென்னு. 9 இன்ச்சு இருக்குது. ஸோ அவ்வளோதான். இப்போ பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து சிடியை வச்சு மார்க் பண்ணாவே போதும். நீங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வெல்லாம் வச்சு மார்க் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக தெரியலாம். சிடின்றப்போ கரெக்டாக ரெண்டு லைனும் எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துல வச்சு ட்ரா பண்ணாவே போதும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ கட் பண்ணி எடுத்துகிட்டு நாச்சஸ் போட்டுக்கோங்க. நம்ம ரெண்டு blouse நம்ம கட் பண்ணுறோம் இல்லையா, அதனால் நாச்சஸ் போடலைன்னா சிரமமாக இருக்கும். ஸோ நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. செஸ்ட் ரவுண்டில் ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ரெண்டு blouse ரெண்டு இதுக்கும் பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு ப்ளவுஸுக்குமே வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸோ இருக்கிற கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட் சைடு அப்படியே பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைடு நாலாக ஃபோல்ட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இதுவுமே வந்து போடும்போது கரெக்டாக ஈவனாக இருக்கணும். உள்ளார மடிப்பு பகுதி வந்து எந்த இடத்துலையும் மடங்கி இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. நாலாக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கீழே வந்து 1.5 இன்ச் தையலுக்காக மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்காக 1.5 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சு கோடு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து எடுத்திருக்கேன். ஸோ 7.5 இன்ச்சு மொத்தமாக அதில் ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து 3 இன்ச்சில் ஒரு மார்க் வச்சுக்கோங்க, அதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு பார்த்திங்க அப்படின்னா 9 இன்ச்சு இருந்துச்சு. ஸோ அந்த கழுத்து உயரம் எடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து வச்சு 9 இன்ச்சு வச்சு பாருங்கள். நமக்கு தையலுக்காக 1.5 இன்ச்சு விடணும்ல, அது பத்தாது. அதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் இழுத்து மடித்து போடுறேன். ஸோ இந்த மாதிரி இழுத்து மடித்து போட்டுட்டு அந்த லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம போட்டிருக்க லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு வந்து 1.5 இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணிடுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக எந்த இடத்துல வரும்னு தெரியும். ஸோ அதுக்கு மார்க் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 9 இன்ச்சு வருது நமக்கு. உங்களுக்கு வரல அப்படின்னா எந்த இடத்துல வருதோ அந்த இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸ்லீவ் ரவுண்டு வந்து 6.5 இன்ச்சு கீழே. ஸோ 1.5 இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் அந்த கை வளைவு வரைவோம் இல்லையா, அதுக்காக நான் வந்து ஒரு 3.5 இன்ச்சு அப்படின்ற அளவுக்குல ஒரு மார்க்கிங் வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா அந்த இடத்துல அப்படி வளைஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இப்போது எஸ் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. முடிகிற இடத்துல ஒரு எஸ் ஷேப்பில் வந்தால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து உள் வளைவும் உள் பக்கமும் வளைவு கொடுத்தாச்சு. ஸோ ஸ்லீவை இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து உள்பக்க வளைவை வந்து இப்போ கட் பண்ணலை, தைக்கும்போது தான் கட் பண்ணுவேன். ஏன்னா அட்டாச் பண்ணணும் இல்லையா எக்ஸ்ட்ரா கிளாத்து, அதுக்காக நான் வந்து கட் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட் வந்து நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த சென்டரில் இருக்கு இல்லையா, ரெண்டையும் மடித்து போட்டிருக்கோம்ல, அந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல் ரவுண்ட் அந்த வளைஞ்சு கட் பண்ண செஸ்ட் ரவுண்டு இருக்கு இல்லையா, ஆம்கோல் ரவுண்டு 9 இன்ச்சு, அந்த இடத்துலையும் மார்க்கிங் வச்சுக்கோங்க. ஸோ இப்போது ரெண்டு ஸ்லீவுமே எடுத்தாச்சு. நம்ம கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்பக்க வளைவை வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரிகிறதுக்கு மார்க்கிங் வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி ரெண்டு ஸ்லீவ்லேயுமே உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ மார்க் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதுக்கு வந்து பேக் பார்ட் தான் நமக்கு தேவை. ஸோ அதே பேக் பார்ட்டை அப்படியே எடுத்து மேலே லே பண்ணலாம்.
பேக் பார்ட்டை அப்படியே மேலே எடுத்து போடுங்க. கிராஸ் பீஸுங்கிறதுனால, அதாவது இது வந்து கிராஸ் கட் blouse, அதுக்காக கிராஸில் இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். நான் போட்டிருக்கிறதுலே தெரியும் நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணது எப்படி, இப்போ கிராஸில் போட்டிருக்கிறது எப்படின்னு. ஸோ கிராஸில் போட்டுட்டு மேலே அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே அந்த கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது ஓரமாக சைடில் எவ்வளோலாம் நம்ம கட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு அப்படியே மார்க்கிங் வச்சுக்கோங்க. ஆம்கோல் ரவுண்டையும் வரைஞ்சிக்கோங்க. நம்ம என்னென்னலாம் மார்க்கிங் வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையுமே வந்து மார்க் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற பேக் பார்ட்டை அப்படியே எடுத்துடலாம். இப்போ வந்து அந்த எல் ஷேப்பில் அந்த லைனை போட்டுக்கோங்க. ஏன்னா அதுக்கு உள்ளார தான் வந்து உள்பக்க வளைவு கொடுக்க போகிறோம். அதுக்காக அந்த இதை எல் ஷேப் வரைஞ்சிக்கோங்க. நம்ம பேக் நெக் 10.5 கொடுத்துருந்தோம் இல்லையா, இப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து 6.5. ஸோ அந்த இடத்துல வந்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு கோடு போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் வந்து நம்ம 1/2 இன்ச்சு வந்து சாய்ச்சி தான் எடுப்போம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சில் வந்து கொக்கி தைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு 1/4 இன்ச்சில் மார்க்கிங் வச்சுருக்கேன். அந்த 1/4 இன்ச்சு வந்து கொக்கியை அடித்து திருப்போம்ல, அதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் 2.5 இன்ச்சு 2.75 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்து முன்கழுத்து வரைகிறதுக்கு இந்த மாதிரி வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கழுத்து வி ஷேப்பில் வராமல் நெக்கு வந்து அழகாக ரவுண்டாக யூ ஷேப்பில் வரும். அதுக்காக தான் வந்து அந்த 1/4 இன்ச்சு கொக்கிக்காக விட்டுட்டு அதுக்கப்புறம் 2.75 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுங்கன்னு சொல்கிறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக பேக் ஹைட் எவ்வளோ இருந்துச்சோ அந்த ஹைட்டுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்மளோட blouse ஹைட் வந்து ஃப்ரண்ட் ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 13.5 இன்ச்சு. ஸோ அந்த 13.5 இன்ச்சு ப்ளஸ் 1/2 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 14 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இந்த 14 இன்ச்சு கீழேருந்து எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக தான் அந்த கீழே இருக்க லைன் போட்டேன். அப்போ வந்து உங்களுக்கு லைன் வந்து ஸ்ட்ரைட் லைனாக கிடைக்கும், அதுக்காக தான். ஸோ கீழேருந்து எவ்வளோ ஹைட் இருக்கிறோ அந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் வச்சு ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு 2.75 இன்ச்சு ஸ்லீவ் அந்த கழுத்து அகலம் எடுத்திருந்தோம்ல, அது ப்ளஸ் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த பெரிய டாட்டுக்காக இந்த மாதிரி மார்க் பண்ணுறப்போ கரெக்டாக சென்டர் பார்ட் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 1 இன்ச்சு கீழே மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா அந்த டாட் வந்து ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கட்டு. நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கே தெரியும் அந்த இடத்துல எதுக்காக அந்த மாதிரி கீழே மார்க் பண்ணுறோம் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம் வந்து 4 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 5 இன்ச்சு எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு இப்போ முன் சைடு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சு மொத்தமாக 5.5 ப்ளஸ் 1/2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இப்போது இதிலேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போது கொக்கி பக்கம் உள்ள டாட் வந்து பாதி, 5ல் பாதி 2.5. ஸோ 2.5 இன்ச்சில் வச்சுட்டு 2.75 இன்ச்சில் ஒரு டாட் பிடிக்கிறதுக்கு லைன் போட்டுக்கலாம். ஸோ இந்த கப்பு எப்போ கரெக்டாக ஷேப்பாக இருக்கும், அதாவது ஒரு சில பேருக்கு வந்து ஷார்ப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி அந்த கப் டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து 2 இன்ச்சு 2 இன்ச்சில் வைக்கிறப்போ கரெக்டாக இருக்கும். இன்னும் 2.5 அந்த மாதிரி போனீங்க அப்படின்னா கப்பு இருக்கு ஷேப்பே தெரியாது. ஸோ ரொம்ப குறுக்க குறுக்க என்ன ஆகும் அப்படின்னா அதோட ஷேப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக தெரியும். ஸோ அந்த மாதிரி வேணான்றவங்களுக்கு 2 இன்ச்சு கேப்பில் இந்த டாட்டை வச்சு மார்க் பண்ணிங்கனாவே கரெக்டாக இருக்கும். ஸோ கப் டாட்டை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் கப் ஷேப் வந்து அழகாக கிடைக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி கட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி முடிச்சுட்டு வந்து அந்த செஸ்ட் ரவுண்டில் இருக்கிற நாச்சஸ், அந்த பெரிய டாட்டுக்கு ரெண்டு பக்கமும் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல உள்ள நாச்சஸ் எல்லாத்தையுமே வந்து சிசர் கட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் 4 blouse, அதாவது 4 பீஸ் இருக்கு இல்லையா, 2 ப்ளவுஸுக்கு உள்ளது. ஸோ அது எல்லாத்துலேயுமே அந்த நாச்சஸ் இருந்தால் தான் நமக்கு எந்த இடத்துல இருக்குன்றது தெரியும். இல்லைன்னா நமக்கு தைக்கும்போது சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் ஒவ்வொரு தடவையும் அதை எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு பார்த்து இது பண்ண தேவையில்லை. சிசர் கட் போட்டோம் அப்படின்னா, ஒன்ஸ் போட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ உள் பக்கம் வெளிப்பக்கம் எப்போதும் போல் மார்க்கிங்கும் போட்டு வச்சுருங்க. இது உள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க்கிங் வந்து மார்க்கிங் சிசர் கட்ஸ் வந்து கம்பல்சரி எல்லாத்துக்குமே போட்டுருங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நம்மளோட ஸ்டிச்சிங் வந்து லேட் ஆகும். நம்ம ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்கிறப்போ லேட் ஆகும். ஸோ ஸ்டிச்சிங்கை ஃபாஸ்ட்டாக முடிக்கணும், நமக்கு ஆர்டர் நிறைய இருக்குது அப்படின்றப்போ ஃபாஸ்ட்டாக முடிக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ட்ரிக்கு தான். ஸோ இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் தைச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ண போகிறோம். பட்டி கட் பண்ணுறதுக்கு பேக் பார்ட் மேலே அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை லே பண்ணுங்கள். ஸோ பேக் பார்ட் அப்படியே மேலே ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து அந்த வி ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கட் பண்ண இடத்துலேருந்து ஆரம்பிக்கணும். டேப்பை வச்சுட்டு அந்த ஒன்றுன்றதை அதுலேருந்து வச்சு ஸ்டார்ட் பண்ணி அந்த நாச் எங்கே அந்த சிசர் கட் போட்டிருக்கிறது எங்கே போட்டிருக்கோமோ அந்த சிசர் கட் ப்ளஸ் அடுத்த சிசர் கட்டில் அந்த மார்க்கிங்கை வச்சு, ஏன்னா இந்த இது வந்து மடித்து தைச்சிருவோம், அது தேவையில்லை, அதுக்காக தான். ஸோ இன்னொரு நம்ம கீழே வந்து பட்டிக்காக எடுத்திருக்கோம்ல, அந்த பீஸில் பார்த்திங்க அப்படின்னா 11 இன்ச் எடுத்திருக்கேன். அதாவது 10.5 இன்ச் வந்து அந்த மெஷர்மெண்ட் இருந்துச்சு, அது அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா அந்த அரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுனாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம், பத்தலைன்னா கஷ்டமாக போயிடும். அதுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு எப்போதுமே எக்ஸ்ட்ரா எடுத்து தான் கட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொக்கி பக்கம் இருக்க உயரம் எவ்வளோன்னு பார்க்கலாம். ஒரு அரை இன்ச்சு மேலே வச்சுக்கோங்க. அந்த கட் பண்ணியிருக்கிறதுக்கு மேலே அரை இன்ச்சில் வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச் இருக்குது. நெக்ஸ்ட் அதே மாதிரி அந்த 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அந்த 1.5 இன்ச் தையல்லையும் மேலே அரை இன்ச்சில் வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் 3.5 இன்ச் வருது. ஸோ அதுலேயும் 1.5 இன்ச்சு கேப்பில் அந்த தையலுக்கு மார்க் பண்ணிக்கோங்க.
ஸோ அதுலேயும் 4 இன்ச்சு தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு அடுத்த டாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 4.25 இன்ச் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கும் இதுக்கும் நான் ஸ்ட்ரைட் லைன் தான் போட்டிருக்கேன். மறுபடியும் என்ன பண்ணணும்னா ஒரு லைட்டாக பென்ட்டு கொடுத்து யூஸ் ஷேப்பில் அதை கட் பண்ணணும். பெண்டு கொடுத்தோம் அப்படின்னா தான் அது வந்து பட்டி வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். அதுக்காக தான் லைட்டாக பெண்டு கொடுத்து கட் பண்ணால் போதும். ஸோ இப்போ பட்டி பார்ட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். பட்டி கட் பண்ணதுக்கப்புறமா கொக்கி பக்கம் வந்து ஒரு நாச்சஸ் போட்டுக்கணும். கொக்கி பக்கம் போடுற நாச் எதுக்காக அப்படின்னா நம்ம தைக்கும்போது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக, மரம் தெரியாமல் போயிடக்கூடாது அதுக்காக. அதே மாதிரி உள் பக்கம் வெளிப்பக்கமும் பட்டியில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், எல்லா பார்ட்டுமே வந்து நம்ம மேக்ஸிமம் கட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் மட்டும்தான். ஸ்டிச்சிங்கை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.